இன்னொரு காரியம், ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். எப்படி செய்கிறார் என்பதை நான் பார்க்கும் பொழுது, தாழ்ந்தவர்களை உயரத்தில் வைத்து துக்கிக்கிறவர்களை ரட்சித்து உயர்த்துகிறார். ஹல்லேலூயா. நீ ஒரே நிலைமையில இருக்க அவர் விடமாட்டார். உன்னை தூக்கி எடுப்பார், உன்னை உயர்ந்த ஸ்தலங்களிலே கொண்டு போய் சேர்ப்பார், நிறுத்துவார். நீ நினைக்கிறியா நான் இதே நிலைமையில இருக்கேன்? உண்மையாவே நானு கடந்த ஒரு இருபது நாட்களா எனக்குள்ள பயங்கரமான பாரம். இந்த மூன்று நாள் நான் போயிட்டு வந்து கூட எனக்கு அந்த ரிலாக்ஸ் இல்லை, அந்த ரிலீஃப் இல்லை. ஆனா ஆண்டவர்கிட்ட கேட்டேன், என்ன ஆண்டவரே, என்ன ஆண்டவரே? அப்போ கூட நான் அவருடைய சமூகத்துல காத்திருந்து அவருடைய சமூகத்துல நான் பலத்தை பெற்றுக்கொண்டேன். நான் சோர்ந்து போயிடல, நான் மனமடிந்து போல. என்னை கர்த்தர் அழைத்திருக்கிறார், என்னை முன்குறித்திருக்கிறார், என்னை அபிஷேகித்திருக்கிறார், எனக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார். நான் என்ன பண்ண, அவருடைய சமூகத்துல போய் நான் நிக்கணும். நான் சோர்ந்து போயிடக்கூடாது. எலியாவை போல, போதும் ஆண்டவரே, என் ஜீவனை எடுத்துக்கொள்ளும் அப்படி சொல்லுகிற இடத்துல நான் இல்லை. என் ஜீவன் எனக்கு உள்ள மட்டும் தேவனுக்காக நான் வைராக்கியமாய் ஜீவிப்பேன். அவர் என்னை குறித்து சொல்லின அதே அநேக வார்த்தைகள் உண்டு, வாக்குத்தத்தங்கள் உண்டு. அதை நிறைவேற்ற நான் காத்திருப்பேன்.